எல்லாருக்கும் வணக்கம். கார்த்திக் தமிழன் பேசுகிறேன். வாட்டர்மெலன் ஸ்டார் தான் அடுத்த முதலமைச்சரா அப்படின்னு சொல்லி இந்த காணொலியோட தலைப்பை பார்த்து அதிர்ச்சியாகி உள்ளே வந்திருப்பீங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, இது ஏதாவது சும்மா வந்து சொல்கிறாங்க அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காணொலி வந்து முடிகிற வரைக்கும் பாருங்கள். அதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லி அதற்கப்புறமாக முடிவு செய்யுங்க. இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஃபிசியோதெரபிஸ்ட் டாக்டர்னு சொன்னவரை கோச்சு பேர், ஃபிசியோதெரபிஸ்ட் மானத்தை வாங்க வந்துள்ள நம்மளுடைய திவாகர் வந்து இந்த பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. வருஷம் வருஷம் ஒரு பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் நடத்தி அது உள்ள இருக்க சிசிடிவி காணொலிகளை வந்து உங்களுக்கு வந்து போட்டு காட்டி உங்களெல்லாம் அந்த பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் ஒரு ஆளாக மாற்றுற இந்த ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த நிகழ்ச்சியில் இப்போ வந்து பங்கு பெற போயிருக்காரு. இவர் எப்படி வந்து அடுத்த முதலமைச்சர் ஆவார்? இவர் பண்ணுற இந்த அட்டூழியங்கள் எல்லாம் பார்த்தா இவர் போடுற காணொலியெல்லாம் கிரிஞ்சாகவே இருக்கு. இந்த கிரிஞ்சு காணொலியை வச்சு எப்படி வந்து இது ஒரு நாட்டோட முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு வந்து யோசிச்சிங்கன்னா அதுதான் வந்து ஊடகத்தின் மீடியாவோட பவர். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து பார்க்கலாம், இவர் ஒன்றும் அறிவாளித்தனமாக பேசியோ இல்லை அரசியல் கருத்துக்களை பேசியோ ஒன்றும் வந்து இவர் வரலையே. இவர் ஒரு காமெடி பீஸு. இந்த காமெடி பீஸ் எப்படி வரும் பாருங்க. இப்போ இந்த நிகழ்ச்சி உள்ள போய் கூட வந்து இந்த நிகழ்ச்சி முதல்ல இந்த நடக்கிற இந்த பிக் பாஸ் அப்படின்ற நிகழ்ச்சியை வந்து வெளிநாட்டில் வந்து வியாபாரம் ஆகி இதுக்கு மேலே வந்து வியாபாரம் ஆகாதுன்னு சொல்லி தூக்கி போடுற இந்த காயலாங்கடை கார் மாதிரி தான். இங்கே ஒரு 10 வருஷத்துக்கு மேலே நடத்தி உலக நாடுகள்லாம் வந்து பிக் பாஸ் வந்து பிக் பிரதர் அப்படின்ற பேரில் நடத்தி அது மூலமாக வந்து மக்கள் எந்த மாதிரியான ஒரு உளவியல் தாக்கத்துக்கு உள்ளாகினாங்க, இதை வைத்து வந்து அடுத்த அரசியல் கட்ட நகர்வுகளை எப்படி வந்து மனசில் வந்து நுட்பமாக வந்து சைக்காலஜியை யூஸ் பண்ணி மக்கள் மனசில் வந்து மேனிப்புலேட் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் வந்து இன்னொரு காணொலியாக வேணும்னா பேசலாம். ஆனால் அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி தான் இப்போ வந்து இந்த திவாகர் அப்படி போயிருக்காரு. இவர் வந்து நீங்கள் போனதுலேருந்தே பார்த்துருக்கலாம், வேணுன்ட்டே வந்து இந்த மாதிரி கிரிஞ்சான வேலைகளை செய்து சட்டை இல்லாமல் தண்ணியில் குதிச்சு ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்னால் வந்து உடம்பு வந்து எப்படி இருக்கணும், நீ முதல்ல ஒருத்தருக்கு போய் எக்ஸசைஸ் செய்ய சொல்ல போகிற அப்படின்னா உன் உடம்பு முதல்ல எப்படி இருக்கணும், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் ஒரு கிரிஞ்சு மெட்டீரியலாக வச்சுக்கிட்டு நீ அதை பண்ண போகிறேன்னா நீ அதையாவது பண்ணணும், அதை விட்டுட்டு இந்த மற்ற வேலைகளெல்லாம் பண்ணுற அப்படின்னும் போது உனக்கு என்ன நோக்கம், உனக்கு வந்து அறிவு இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்கிறேன் ரொம்ப ரொம்ப தெளிவாக ஃபிசியோதெரப்பியில் ஃபஸ்ட் இயர் படித்த சைக்காலஜி சோசியாலஜி எல்லாத்தையும் உபயோகம் பண்ணி இதுதான் நம்மளோட மேட்டர். இந்த மேட்டரை நம்ம செய்ய செய்ய எவ்வளோக்கு எவ்வளோ நெகட்டிவாக வந்து போகுதோ, எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம ஹைலைட்டில் வந்து வச்சுருக்காங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு காசுன்னு வந்து தெரிஞ்சு தெளிவாக தான் செஞ்சிட்ருக்காரு அப்படின்றது என்னுடைய கருத்து. இவர் இப்போ சட்டை இல்லாமல் இருக்கிறதோ சரி, இப்போது என்ன இளவெல்லாம் நடந்துச்சு, இது இந்த 3 படத்தில் தனுஷ் மாதிரி எல்லாம் வந்து கழுத்தை அறுத்துக்கிட்டு இந்த அதை பார்க்கும்போது நம்ம தான் அறுத்துக்கணும். ஆனால் வந்து அவருக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா அவர் அறுத்துக்க போகிறது கிடையாது. அவர் வந்து அறுத்துக்கிற மாதிரி காசை வந்து அப்படியே கொட்டி வந்து தனுஷ் எப்படி சம்பாதிக்கிறாரோ அந்த மாதிரி தான் சம்பாதிக்கிறாரு. தனுஷாவது 3 படத்தில் 3 ஹவர் நடித்து சம்பாதிச்சார். ஆனால் இவர் வந்து அந்த 3 செகண்டில் வந்து அந்த வீடியோ போட்டு அவ்வளோ சம்பாதிக்கிறாரு. இவருக்கு வந்து நல்ல ஒரு கேம் பிளான் தெரிஞ்சிருந்தாலும் இவர் வந்து டான்ஸ் ஆடுறதெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஆட ஆட வந்து எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஆட வரும். ஆனால் வேணும்ன்ட்டே ஒரு கிரிஞ்சாக டான்ஸ் ஆடுறதும் சரி, ஆக்டிங்குன்ற பேரில் வந்து ஒரு கொடுமைப்படுத்துறதும் சரி, இதெல்லாம் செய்துட்டு இவர் வந்து எப்படி வந்து நாளைக்கு முதலமைச்சர் ஆவார்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் என்ன இந்த மாதிரியான கோமாளி வித்தைகளை செய்தால் முதலமைச்சரில் பிரதம மந்திரியில் ஒரு நாட்டுக்கு வந்து ஜனாதிபதியாகவே ஆகலாம் அப்படின்னு வந்து நம்மளுக்கு பல முன் உதாரணங்கள் இருக்குது. அதில் முக்கியமானவர் தான் ஜெலன்ஸ்கி. ஜெலன்ஸ்கி அப்படின்னோடனே யுக்ரைன் நாட்டோட ஒரு வீர தீர தலைவராச்சே, புட்டின்கே வந்து எதிர்ப்பாக நின்னவராச்சே, புட்டின் வந்து அங்கே பக்கம் வெடிகுண்டு போடும்போது இந்த பக்கம் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு ஹெல்மெட்டை மாட்டிக்கிட்டு லைவ் வீடியோ போட்ட ஒரு மிகப்பெரிய வீரராச்சே. இவர் வந்து அப்படியே ட்ரம்ப்பை பார்க்க போகும்போது கூட கோட் சூட்டு போடாமல் அப்படியே சாதா டிஷர்ட்டோட போய் என் மக்கள் அங்கே சாகுறாங்க, அவங்களாம் அப்படி இருக்கும்போது நான் எப்படி உங்களோட வந்து கோட் சூட்லாம் போட்டு வர முடியும்னு சொல்லி வீர தீரமாக பேசினதாகட்டும், நாங்கள் அழிஞ்சாலும் பரவாயில்ல நாங்கள் போரிட்டு தான் சாவோம் அப்படி இப்படின்லாம் வந்து இந்த மீடியா பில்டப்பெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா அப்படின்னு பார்த்தா இவர் யார்? இவரும் ஒரு வாட்டர்மெலன் ஸ்டார், உக்ரைனோட வாட்டர்மெலன் ஸ்டார் தான் நம்ம ஜெலன்ஸ்கி. அந்த ஊரில் இருக்க ஒரு சாதாரண ஒரு இந்த மாதிரியான ஒரு கேளிக்கை வீடியோவோ ஒரு ஸ்டாண்டப் காமெடியோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை செய்து தான் இவர் வந்து முன்னிலைக்கு வர்றார். இவர் வந்து பிறந்ததே வந்து உக்ரைனில் கிடையாது. இவர் பிறந்தது வந்து மங்கோலியாவில் ஒரு ஊரில் பிறக்கிறார். அங்கே ஆரம்ப கட்டத்துலேருந்தே இவர் படிக்கிற காலத்துலேருந்தே தான் ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லும் போதே உங்களுக்கு வாட்டர்மெலன் ஸ்டார்ன்ற ஞாபகம் வந்திருக்கணும். எது செய்தாலும் நம்மளை வந்து உற்று நோக்கணும் அப்படின்றது வந்து இவருடைய பயங்கரமான ஒரு நோக்கமாக இருந்திருக்கு. இதற்கப்புறமா இவரை வந்து பார்த்துக்கிறாங்க. பார்த்துட்டு உங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே ரொம்ப படித்தவங்களா இருக்கிறதுனால ஒரு முக்கியமான ஒரு ரெஸ்பெக்டபுளான ஒரு படிப்பை படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி, எப்படி ஃபிசியோதெரப்பி மாதிரி நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் மாதிரி லா படிக்க வைக்கிறதுக்காக வந்து அவரை வந்து தூண்டுறாங்க. அப்போ வந்து இஸ்ரேலில் வந்து படிக்க வழக்கம் போல் இவர் ஒரு இஸ்ரேலி, வழக்கம் போல் உலக நாடுகளில் இருக்க அத்தனை தலைவர்களுக்குமே வந்து இந்த யூத குடும்பத்தின் ஒரு பங்களிப்பு இருக்கா மாதிரி இவரும் வந்து பாதி வந்து ரஷ்யாவில் பிறந்த ஒரு ஜூவோட வழியில் வம்சாவளியில் தான் வர்றார். இஸ்ரேலில் வழக்கம் போல் படிக்க வைக்க அனுப்புகிறாங்க. ஏன்னா அங்கே தான் வந்து மூளை செலவு பண்ணி உலகத்தில் வந்து என்னென்ன வித்தைகளை காட்ட முடியுமோ அந்த வித்தைகளெல்லாம் அங்கே தானே கற்றுக் கொடுப்பாங்க. அதனால் அங்கே படிக்க வைக்க முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அங்கே படிக்கலை. இவர் படிக்காமல் ஒரு 17 வயசுலேயே வந்து இவர் வந்து இந்த லா டிகிரி விட்டுட்டு இதுக்கப்புறமா நான் வந்து ஸ்டாண்டப் காமெடி தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி வர்றார். எப்படி வந்து இப்போ இருக்க சோஷியல் மீடியா மாதிரிலாம் அப்போ இல்லாதனால டிவியில் வந்து எப்படியாவது வந்துடணும், டிவியில் வந்தால் நம்ம வந்து மிகப்பெரிய ப்ராப்ளம் ஆயிடலாம் அப்படின்னு அது யோசித்து 95th quarter அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனலில் வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து செய்கிறாங்க. அந்த வந்து டிவி சேனலில் இப்போ எப்படி வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டு நம்ம ஆளை கூட்டிகிட்டு வந்து டிவியில் காட்டுறாங்களோ அந்த மாதிரி பார்க்குறாங்க. அப்போது இது இவரை வந்து கண்டிப்பாக வாய்ப்பு கொடுத்தா நல்லாவே வந்து டிவியில் நம்மளுக்கு டிஆர்பி ஏற்றி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி இந்த பேட்டர்னை வந்து உடைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவரை வந்து உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. இவர் உள்ளே கூட்டிகிட்டு வரும்போது இவர் என்ன செய்கிறாருன்னா, நிறைய பேர் சொல்லலாம் இவர் வந்து பயங்கரமான அறிவாளி, அறிவு ஜீவி, இவர் வந்து அரசியல் வந்து பின்பலத்தில் வந்து அரசியலை பற்றி ஒரு கேளிக்கையாக பண்ணி தான் வந்து மக்களுக்கு புரிதல் ஏற்படுத்தி தான் வந்து வந்தார் அப்படி இப்படின்லாம் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை பார்த்துட்டு வந்து சொல்லலாம். ஆனால் உதாரணத்துக்கு நான் இப்போ அவர் என்னெல்லாம் செஞ்சாருன்னு சொன்னோன்னா உங்களுக்கு வந்து வாட்டர்மெலன் ஸ்டார்னு வந்து திவாகர் வந்து ஞாபகம் வரலன்னா வந்து ரொம்ப கஷ்டம். எல்லாம் நடிச்சிட்டு வர்றாரு, காமெடி இதெல்லாம் வீடியோவெல்லாம் போடுறாரு. அப்புறம் வந்து நைட் டைமில் வந்து இந்த காமெடி மியூசிக் எல்லாம் போட்டு ஒரு சட்டையர் வந்து பண்ணுவாங்க அரசியலில், அதெல்லாம் சேர்த்து செய்கிறார். அப்புறமா ஒரு நாள் வந்து ஒரு சீரியல் ஒன்று நடிக்கிறார். ஒரு சீரீஸில் வந்து சர்வெண்ட் ஆஃப் the people அப்படின்னு வந்து செய்கிறார். அதை பிற்காலத்தில் வந்து படமாகவும் வந்துச்சு அந்த சீரீஸு. அந்த சர்வெண்ட் ஆஃப் the பீப்புளில் வந்து நீங்கள் சொன்னால் இப்போ வந்து ஆச்சரியப்படுவீங்க. அந்த சீரீஸில் என்ன கதை அம்சம் அப்படின்னா, இவர் ஒரு சாதாரண ஒரு ஸ்கூல் டீச்சராக இருக்கார். ஸ்கூல் டீச்சராக இருக்கும்போது அந்த ஊரில் இருக்க வழக்கம் போல் ஊழல் தான் எல்லாத்துக்குமே காரணம், வேறு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, உலக அரசியல்லாம் வந்து நம்ம ஊர் அரசியல் தொடர்றதுக்கான வாய்ப்பே இல்லை, எல்லாமே ஊழல் தான் அப்படின்னு சொல்லி மற்ற எல்லா இதுக்கு முன்னாடி இந்த ஜனாதிபதிகள் எல்லாம் கேவலப்படுத்தி இவர் வந்து பேசி ஒரு பேசுகிறத வந்து இவருக்கு தெரியாமலே ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஜன்னல் வழியாக வீடியோ எடுத்து அந்த வீடியோ வைரல் ஆகி, அந்த வீடியோ வைரல் ஆனதுனால இவருக்கு வந்து முதல்வன் படம் ஞாபகம் வந்திருக்கலாம். அதனால் அவருக்கு வர பல பிரச்சனைகளை கொடுத்து அந்த அரசாங்கம் அதற்கப்புறமாக அவர் ஒரு தனியாக ஒரு சர்வன்ட்ஸ் ஆஃப் the people அப்படின்னு சொல்லி அதே பேர்லேயே வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து அந்த அரசியல் கட்சி வந்து அப்படியே வந்து ஆட்சிக்கு வந்து இவர் வந்து ஜனாதிபதியாக வந்து உட்கார்றது தான் அந்த டிவி சீரியலோட கதை. ஆனால் என்ன நடந்துச்சு, இதே தான் உண்மையிலேயே நடந்துச்சு. உண்மையில் என்ன நடந்துச்சுன்னா, இதே மாதிரி சர்வன்ட்ஸ் ஆஃப் the people அப்படின்னு சொல்லி இவர் ஆட்சிக்கு வரதுக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வழக்கம் போல் ஒரு கட்சியை தொடங்க வச்சு அந்த கட்சியில் இவர் தான் வந்து சேவியர். இவர் வந்து வழக்கம் போல் இந்த பேட்டியெல்லாம் கொடுக்குறதெல்லாம் கிடையாது. இவர் வழக்கம் போல் நம்மளுக்கு யூடியூப் வீடியோ மாதிரி, ஷார்ட்ஸ் மாதிரி, அந்த மாதிரியான கேளிக்கை காமெடி எல்லாம் செய்தே வந்து ப்ராப்ளம் ஆகிட்டே வர்றதுனால அதையே கண்டினியூ பண்ணுறாரு. நான் வந்தால் இப்படி பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன், எல்லாத்தையுமே வந்து எளிதாக வந்து இப்போ சினிமாவில் செய்கிற மாதிரி செஞ்சிருவேன் அப்படின்லாம் வந்து பேசி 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 பயங்கரமாக பில்டப்பை கொண்டு வர்றாரு. 2019 வந்து இருப்பீங்க, ரஷ்யாக்கே வந்து பயங்கரமான போட்டியாக வந்து எதிர்ப்பாக வந்து இருந்த ஒரு மிகப்பெரிய மாவீரன் அப்படின்னு சொல்லி பில்டப்பெல்லாம் கொடுத்துட்டு வராங்க. இப்போ இவர் ஏதோ வந்தார், டிவியில் வந்தார், அதுக்கப்புறம் அந்த ஊர் ஆட்சி வந்தார். போயா எங்கள் ஊரில் வந்து வழக்கமாக ஆரம்ப காலத்துலேருந்து சிஎம் ஆட்சி வந்து யாரெல்லாம் வச்சுருக்கா, கதை வசனம் எழுதினவன், சினிமாவில் நடித்தவன், சினிமாவில் நடித்தவன் கல்யாணம் பண்ணவன், சினிமாவில் நடித்தவன் கல்யாணம் பண்ணாமல் வச்சுருந்தவன், அதற்கப்புறமா வந்து இந்த கதை எழுதினவன் இவனோட பையன், இவன் பையனோட வந்து சினிமாவில் நடிக்க வச்சு அவன் பையன் இப்போ நடிக்கிறான், அதனால சினிமாவில் நடிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த ஆள் பண்ண காமெடி வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் ஃபிசியோதெரபிஸ்ட் டாக்டர் திவாகரே எவ்வளோ பரவாயில்லன்னு சொல்லலாம். இதில் முதல்ல வந்து இவங்க பாருங்கள், இந்த வீடியோவை பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் முற்றிலும் துறந்து தான் அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லாமல் வந்து வெறும் ஜட்டியோட கிட்டார் வாசிச்சிருக்காரு. இதெல்லாவா சேவை? இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு வந்து நம்மளுடைய ஸ்விம்மிங் பூலில் வந்து நம்மளுக்கு இப்படி சாஞ்சி படுத்த ஒரு ஞாபகம் வருதா இல்லையா? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து போன வீடியோவாவது பரவாயில்ல, ஜட்டி போட்டிருந்தார். இந்த வீடியோவில் ஜட்டி போட்டு கிட்டார் வாசித்தவர் இந்த வீடியோவில் ஜட்டி போட்டு வாசித்தாலும் ஓட்டு வரல, வராமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லி அதையும் கழட்டிட்டு பேண்ட்டு கீழே இருக்குது, நல்லா பாருங்கள். எதை வச்சு பியானோ வாசிக்கிறாருன்னு எனக்கு தெரியல. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஒரு காமெடி பீஸை, இந்த மாதிரி ஒரு கிரிஞ்சி மெட்டீரியல் ஒரு உலகத்தோட ஒரு முக்கியமான நாட்டில் ரஷ்யாவுக்கு எதிராக ரஷ்யாவில் இருந்து யூஎஸ்எஸ்ஆர்லேருந்து பிரிஞ்சு வந்த ஒரு நாட்டை, அவ்வளோ அணு ஆயுதங்கள் வச்சுருக்க ஒரு நாட்டோட தலைமைக்கு கொண்டு போய் நிறுத்த முடியும் அப்படின்னா உலக அரசியல், ஊடக வலிமை எல்லாத்தையும் வச்சு நகர்த்தி கொண்டு போய் வைக்க முடியும்னா, எங்கேயோ இருக்க ஒரு டப்பா நாடு, ஏற்கனவே ஒரு 10-15 பேர் அரசியல்லேருந்து வந்து ஆட்சி செய்த ஒரு நாடு, அந்த நாட்டில் ஒரு சின்ன ஒரு டம்மி பீஸ் முதலமைச்சராக வந்து இந்த காமெடி பீஸை கொண்டு வந்து வைக்க முடியாதா? நீங்களே பதில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். கார்த்திக் தமிழன்.